இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளைய தினம் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாளைய தினம் வடக்கு வங்காள விரிகுடாவில் இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தின் விசாகப்பட்டினத்துக்கும் புவனேஸ்வர் பகுதிக்கும் இடைப்பட்ட கடற்பிராந்தியத்தில் தாழமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த தாழமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் சனிக்கிழமை அளவில் இந்தியாவின் விசாகப்பட்டினத்திற்கு அருகில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாழமுக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் சில இடங்களில், குறிப்பாக கரையோர பகுதிகளில் சில இடங்களில் கனமழை கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. நாளை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு நாற்பது கிலோமீட்டருக்கும் கூடுதலாக வீசும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகளில் மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. பல நாள் களங்களில் மீன்பிடி செயற்பாடுகளுக்கு ஆழ்கடலுக்கு சென்றவர்கள் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம். இதேவேளை இந்த தாழமுக்கம் காரணமாக மழை கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் இடிமின்னல் நிகழ்ச்சிக்கும் வாய்ப்புள்ளது. எனவே இது தொடர்பாக அவதானமாக இருப்பது சிறந்தது. இந்த காலத்தில் வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் நெல் மற்றும் வெங்காயம் அறுவடை செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் மிதமான மழையை எதிர்கொள்வதற்கான போதுமான தயார்படுத்தலை எதிர்கொள்வது அவசியமாகும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.